மூதுரை பாடல் பதினாறு. அடக்கமுடையார் அறிவிலர் என்றெண்ணிக் கடக்கக் கருதவும் வேண்டா மடைத்தலையில் ஓடுமீன் ஓட ஒருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. கருத்து: நீரில் எத்தனையோ மீன்கள் ஓடிக்கொண்டிருந்தாலும் தனக்கு உற்ற மீன் வருகிற வரை கொக்கானது ஆடாமல் அசையாமல் காத்திருக்கும். அதுபோலவே அடக்கமுடைய அறிஞர்களும் இருப்பர். அவர்களை அறிவற்றவர் என எண்ணி வெல்ல நினைப்பது பெரிதும் தவறாக முடியும். பாடல் பதினேழு. அற்ற குளத்தில் அருநீர்ப் பறவைபோல் உற்றுழிர் தீர்வர் உறவல்லர் அக்குளத்தில் கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போலவே ஒட்டி உறவார் உறவு. கருத்து: குளத்தில் நீர் நிறைந்திருக்கும் போது வந்திருந்தும் வற்றியபோது பறந்தோடியும் விடுகின்ற பறவைகளைப் போலவே செல்வம் நிறைந்தபோது வந்திருந்தும் வறுமை வந்தபோது விலகியும் போய்விடுகின்ற மக்கள் ஒருபோதும் உறவினராகார். அதே குளத்திலுள்ள கொட்டி, ஆம்பல், நெய்தல் கொடிகள் நீர் நிறைந்தபோதும் வற்றியபோதும் குளத்திலேயே கிடந்து உலர்வது போல எக்காலத்தும் ஒட்டி இருப்பவரே சிறந்த உறவினராவர். பாடல் பதினெட்டு. சீரியர் கெட்டாலும் சீரியரே சீரியர் மற்று அல்லாதார் கெட்டார் அங்கென்னாகும் சீரிய பெண்ணின் குடமுடைந்தால் பொன்னாகும் என்னாகும் மண்ணின் குடம் உடைந்தக்கால். கருத்து: பொன்னால் செய்த குடம் உடைவதில்லை. உடைத்தாலும் அது என்றும் பொன்னாகவே இருக்கும். அதுபோலவே நன்மக்கள் கெட்டுப் போவதில்லை. கெட்டாலும் அவர்களின் சிறப்பு குறையாது. ஒழுக்கம் தவறிய கீழ்மக்கள் கெட்டுப் போனால் அவர்கள் எதற்குப் பயன்படுவர்? ஆம், மண்ணால் செய்த குடம் உடைந்து போனால் அது எதற்குப் பயன்படப் போகிறது? பாடல் பத்தொன்பது. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நால்நாழி தோழி நதியும் கணவனும் நேர்படினும் தத்தம் விதியின் பயனே பயன். கருத்து: ஒரு படியை ஆழமான கடல் நீரில் அமுக்கி முகர்ந்தாலும் அது நான்கு படி தண்ணீரை முகர்ந்து கொள்ளாது. அதுபோல நிறைந்த செல்வமும் உயர்ந்த தலைவனும் ஒருத்திக்கு அமைந்திருந்தாலும் அவளது அறிவிற்கும் செயலிற்கும் மீறிய பயனை அவளால் ஒருபோதும் அடைந்துவிட முடியாது.
பாடல் இருபது. உடன் பிறந்தார் சுற்றத்தார் என்றிருக்க வேண்டா உடன் பிறந்தே கொல்லும் வியாதி உடன் பிறவா மாமலையில் உள்ள மருந்தே பிணி தீர்க்கும் அம் மருந்து போல்வாரும் உண்டு. கருத்து: உடன் பிறந்தார் சுற்றத்தார் என எண்ணி அவர்களையே நம்பி இருந்து விடாதே. நோய் கூட நம் உடன் பிறந்தே நம்மைக் கொன்று விடுகிறது. நாம் உடன் பிறவாமல் காடுகளிலும் மலைகளிலும் பிறந்துள்ள மருந்துச் செடிகள் நம் பிணியை தீர்ப்பது போலவே நமக்கு உதவி செய்யும் மக்கள் அயலாரிலும் பலர் இருக்கின்றனர்.